இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் சௌந்தர்யா, வயது முப்பத்தி நான்கு, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை. ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ஹைட்டு, நாற்பத்தஞ்சு கிலோ வெயிட்டு, செட்டியார் வகுப்பினை சேர்ந்தவங்க, எம்எஸ்சி படிச்சிருக்கிறாங்க. வருட வருமானம் ஒரு லட்சம் வாங்கிட்டு இருக்காங்க ப்ரைவேட் கம்பெனியில். இவங்களோடது சுத்த ஜாதகம். இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் கீர்த்தனா, வயது முப்பத்தி மூன்று, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை. ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஹைட்டு, ஐம்பத்தி ரெண்டு கிலோ வெயிட்டு, சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. வருட வருமானம் பதினாலு லட்சம். இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் சுந்தரி, வயது முப்பத்தி ஒன்பது, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை. ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ ஹைட்டு, எழுபத்தி மூணு கிலோ வெயிட்டு, கள்ளர் வகுப்பினை சேர்ந்தவங்க, கிளர்க்காக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. வருட வருமானம் ஒரு லட்சம். இவங்களது சுத்த ஜாதகம். இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் எங்களோட பதிவு நம்பரை நோட் பண்ணிட்டு எங்களோட WhatsApp number description and first கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.